உலக புகழ்பெற்ற பல்கலைக்கழகத்தில் சுயமரியாதை இயக்கத்துடைய நூற்றாண்டு அதனை தொடங்கி வைத்த என் தந்தை பெரியாருடைய திருவுருவத்துடைய திறப்பு விழா இந்த ஒருங்கிணைந்த நிகழ்ச்சிகளில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துடைய பேராசிரியர் பைசல் பிரேம்ஜி மர்கள பேராசிரியர் ஜிம் மெலின்சன் அவர்களே கல்வியல் துணைவர் திருமதி பிரமிளா பெப்டர் அவர்களே தமிழ்நாடு அரசினுடைய தொழில்துறை அமைச்சர் மாண்புமிகு தம்பி டி ஆர் பி ராஜா அவர்களே இரண்டு நாட்கள் நடைபெறவுள்ள இந்த கருத்தரங்கில் பங்கேற்றுள்ள நாளை தினம் பங்கேற்க இருக்கக்கூடிய பதினொன்றுகளை ஆர்வத்தோடு கலந்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளை சார்ந்திருக்கக்கூடிய மாணவர்களே ஆராய்ச்சியாளர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் பல நூறு ஆண்டுகளாக உலகின் சிறந்த அறிவாளிகளை உருவாக்கும் இந்த ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக அரங்கத்தில் பேசுவதை நான் பெருமையாக கருதுகிறேன் இப்போது கலங்காகிய உணர்வோடு உங்கள் முன்னால் நான் நின்று கொண்டிருக்கிறேன் இங்கே நான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தெற்காசியா அரசியலை புரட்டி போட்ட இயக்கமான திமுக கழகத்துடைய தலைவர் என்ற தகுதியாக கூட மட்டுமல்ல பெரியாருடைய பேரன் என்கிற கம்பீரத்தோடு பகுத்தறிவு பகவன் அறிவாசன் தந்தை பெரியாரின் படத்தை ஆஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் திறந்து வைக்கிறத என்னுடைய வாழ்நாள் பெருமையாக நான் கருதுகொண்டிருக்கேன் பகுத்தறிவு பட்டலை உலகம் முழுக்க பரவி பெறுவது என்பதன் அடையாளம்தான் இந்த படத்திறப்பு நிகழ்ச்சி பெரியார் இன்று உலகம் முழுக்க தேவைப்படுகிறார் என்பதன் அடையாளமா அவருடைய படத்தை திறக்க திட்டமிட்டிருக்கீங்க ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் அறிவோட அடையாளம் மட்டுமல்ல உரிமையின் அடையாளம் இது மனித உரிமையுடைய அடையாளம் உலக அடையாளம் அப்படிப்பட்ட இங்கு பெரியாரோட படம் திறக்கப்படும் என்பது உங்களுடைய பெருமைக்குரிய ஒன்றாகும் பெரியார் உருவாக்கின சுயமரியாதை இயக்கத்தை உலகமயமாக்கும் நோக்கத்தோடு இந்த கருத்தரங்கை ஏற்பாடு செய்துள்ள பேராசிரியர்கள் பைசல் தேர்ஜி ஜேம்ஸ் மல்லின்சன் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றி சுயமனித இயக்கத்தோட தொடர்ச்சியாக இருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் பொறுப்பில் இருக்கிற எனக்கு இதை விட பெருமை எதுவும் என்னால் இருக்க முடியாது தந்தை பெரியாரின் கொள்கை வாரிசையில் நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன் பல முறை பெரியாரை நான் பார்த்துருக்கிறேன் குறிப்பாக எங்கள் வீட்டில் நடைபெற்ற திருமண நிகழ்ச்சிக்கு அவர் வந்திருக்கிறார் அந்த நேரத்தில் நான் அவருக்கு இந்த கையால அவருக்கு சோறு பரிமாறி இருக்கிறேன் இதை சொல்லும் போது பெருமையாக இருக்கு ஒரு இனத்துக்கே சுயமரியாதை உணர்வை ஊட்டி தலைமை முறை தந்த பெரியாரை இன்னைக்கு உலகமும் கொண்டாடி பெறுவதுதான் தமிழ்நாட்டுக்கும் திராவிட இயக்கத்திற்கும் கிடைச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய பெருமை இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய செயின்ட் அந்தோனி கல்லூரியும் வெள்ளியல் கல்லூரியும் இணைஞ்சு ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் ரெண்டு நாள் மாநாட்டை ஒன்றிணைச்சிருக்கிறாங்க என்று என்கிட்ட சொன்னப்போ எனக்கு அளவில்லா மகிழ்ச்சி ஏற்பட்டுச்சு நினைச்சு பார்க்கல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் செப்டம்பர் மாதம் இருபத்தோராந்தேதி இதே ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் மாணமிகு ஆசிரியர் தமிழர் தலைவர் ஐயா வீரமணி அவர்கள் கலந்து கொண்ட தந்தை பெரியார் கூட்டான் விழா பரவல்கள் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு ஆட்சி அது நடந்தது அதுக்கு பிறகு இன்னைக்கு மீண்டும் ஆக்ஸ்போர்ட்ல தந்தை பெரியாருடைய பகுத்தறிவுகளே பரவல் தந்தை பெரியாருக்கு மிக மிக பிடிச்ச சூழல் என்னன்னு கேட்டீங்கன்னா சுயமரியாதை உலகத்தில் எந்த அகராதியை கொண்டு வந்து காட்டினாலும் இதை விட சிறந்த சொல்ல காட்ட முடியாதுன்னு சொன்னார் தந்தை பெரியார் ஒரு மனிதனுக்கு சுயமரியாதை எண்ணத்தை ஒட்டிட்டா அவன் வெற்றி பெற்றுடுவான்னு சொன்னார் அது மட்டுமல்ல உலகத்திலேயே உயிரை கொடுத்து பெற வேண்டிய ஒன்னே ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னா சுயமரியாதை தான்னு அழுத்த திருத்தமாக சொன்னார் மனிதனுடைய சுயமரியாதையை காக்கத்தான் எல்லா அரசியல் தத்துவங்களும் தேவைன்னு சொல்லி தான் உருவாக்கின் இயக்கத்துக்கே சுயமரியாதை இயக்கம் பேர் வச்சார் அப்படிப்பட்ட சுயமரியாதை இயக்கத்தோட நூற்றாண்டை முன்னிட்டு இந்த மாபெரும் கருத்தரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு உலக புகழ்பெற்ற ஆய்வாளர்களால் ஆய்வுரைகள் நேர்த்தப்பட்டிருக்கிறத பார்த்து மகிழ்ச்சியும் மனநிலையும் நினைவு நான் பெறுகிறேன் தமிழ்நாடு அரசினுடைய திட்டக்குழுவினுடைய துணைத் தலைவராக சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய பேராசிரியர் ஜெயரஞ்சன் அவர்களும் எம்ஐடிஎஸ் பேராசிரியரும் வரலாற்று ஆய்வாளருமான ஆங்கடாசில் அவர்களும் பெரியாரின் பெண் விடுதலை சிந்தனைகளை ஆய்வு செஞ்ச பேராசிரியர் எஸ் ஆனந்தி அவர்களும் இன்றைக்கு இந்த விழாவுக்கு மகுடம் சேர்க்கிற மாதிரி தமிழ்நாட்டின் மிக சிறந்த ஆய்வாளர்களால் பொறுத்தளாக இருக்கக்கூடிய பேராசிரியர் முனிவர் ஆர் ஆர் வெங்கடாசெல்பதி அவர்கள் முனிவர் கார்த்திகரால் மனோபரனும் இணைந்து உருவாக்கி இருக்கக்கூடிய கேம்பிரிட்ஜ் கம்பெனியின் பெரியார் என்ற ஆய்வு கட்டளை தொகுப்பு ஆங்கில நூல் வெளியீட்டு விழா அமைஞ்சிருக்கு இதை வெளியிடுகிற பெருமை எனக்கு கிடைச்சிருக்கு இந்த சிறப்பான நூலை இந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றவரான ஆராசியால பெரியார் குறித்த நூலை கேம்பிரிஜ் யூனிவர்சிட்டி பிளஸ் வெளியிட்டிருக்கு பெரியார் உலகமே விட்டார் என்பதன் அடையாளம் தான் இது தந்தை பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டில் பிறந்தார் தமிழில் பேசினார் ஆனா அவருடைய சிந்தனைகள் எல்லைகளுக்கு அப்பாற்பட்டது மாநில சமுதாயத்தைக்கானது உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவானது அதுதான் பெரியாரிகள் பெரியார்னா என்னன்னு யாராவது கேட்டால் அவங்களுக்கு நாம் அறிமுகப்படுத்த வேண்டிய அடிப்படைகள் என்னன்னா சுயமரியாதை பகுத்தறிவு சமதர்மம் சமத்துவம் மானிடப்பற்று ரத்த பேதமில்லை பால் பேதமில்லை சுய முன்னேற்றம் பெண்கள் முன்னேற்றம் சமூக நீதி மதச்சார்பற்ற அரசியல் அறிவியல் மனப்பான்மைன்னு பெரியார் இயக்கத்தை அறிமுகப்படுத்தணும் பறந்து விரிந்த அறிவுக்கடலான அவரோட சிந்தனைகளை உள்வாங்க இந்த அறிமுகம் நிச்சயம் பயன்படணும் இந்த சிந்தனைகளின் அடிப்படையிலான சுயமத இயக்கத்தின் கொள்கைகளால் ஆறு குறிப்புகளை குடியரசுகளில் பெரியார் எழுதினார் அவற்றை நான் சொல்லணும்னா முதல்ல சமூக வாழ்வியல் ஒருவருக்கு ஒருவர் எவ்வித உயர்வு தாழ்வும் இருக்கக்கூடாது ரெண்டாவது ஏழை பணக்காரன் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எல்லா பொருளும் பூமியும் எல்லோருக்கும் சரிசமமாக இருக்கணும் மூன்றாவது ஆணுக்கு பெண்ணுக்கு சகல துறைகளிலே சமத்துவம் இருக்கணும் நான்காவது சாதி மதம் தேசம் வருணம் கடவுள் ஆகியன மனித சமூக ஒற்றுமை நிறுவனம் ஐந்தாவது அனைத்து மனிதரும் உழைத்து அதன் பயனை அனைவரும் சமமாக பயன்படுத்தணும் ஆறாவது யாரும் எதற்கும் அடிமையாகாமல் அவரவர் அறிவு ஆராய்ச்சி உணர்ச்சி காட்சி ஆகியவற்றுக்கு இணங்கி நடக்க முழு சுதந்திரம் இருக்கணும் இதெல்லாம் உலகம் முழுக்க எல்லா நாடுகளுக்கும் எல்லா மக்களுக்கும் பொதுவான கருத்தீர்கள் அதனால தான் பெரியார் கொள்கை உலகளாவிய கொள்கைன்னு சொல்கிறோம் இவ்வளவு முற்போக்கான கருத்தியர்களை நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே அதுவும் பழமை மாதங்களும் மூடம்பிக்கைகளும் நிரம்பி இருக்கிற பேசி மக்களை எழுச்சி பெற வச்சவர் தந்தை பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை சாதாரணமாக தோற்றுவிக்கலை உலகம் முழுக்க பயணம் செஞ்சார் உலக எப்படி இருக்குன்னு அனுபவமாக உணர்ந்து தமிழ்நாட்டுக்கு எடுத்து சொன்னார் தமிழ்நாடு அவர் உலக பயணங்களை பட்டியலிட்டு இருபத்தி ஒன்பதுல மலேசியா சிங்கப்பூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல எகிப்து கிரீஸ் துருக்கி ஜெர்மனி ஸ்பெயின் பிரான்ஸ் இங்கிலாந்து போர்ச்சுகல் சோவியத் ரஷ்யான்னு ஓராண்டு ஆண்டு முழுக்க பயணம் செஞ்சார் அப்போ இந்த இங்கிலாந்து நாட்டில் ஜூன் பதினாறு முதல் ஜூலை வரைக்கும் பகுதிகளுக்கு பயணம் செஞ்சார் இங்க தான் கம்யூனிஸ்ட் தலைவர் லெலின் எழுதின மதம் என்ற நூலை வாங்கினார் இங்க இருக்கக்கூடிய நடந்த கூட்டத்தில் பங்கேற்று பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களுக்கு இடையே துணிச்சியா பேசினார் அந்த கூட்டத்தில் இருந்த நிறைய பேர் லேபர் பார்ட்டியை சேர்ந்தவங்க அப்போது இந்தியாவில் நடந்துட்டு இருந்தது பிரிட்டிஷ் ஆட்சி ஆனால் அது பற்றியெல்லாம் கவலைப்படாமல் இங்கே தொழிலாளர் நட்பு ஆட்சியை நடந்ததுதான் சொல்றீங்க ஆனால் இந்தியாவில் தொழிலாளர்களுக்கு விரோதமாக ஆட்சி நடக்குதுன்னு வெளிப்படையாக குற்றம் சாட்டினார் இந்த துணைச்சல் தான் தந்தை பெரியார் அதனாலதான் காலங்கள் கடந்தும் என்றென்றும் நினைக்கப்படுகிறார் இன்னும் எத்தனை நூறாண்டுகள் கடந்தாலும் தந்தை பெரியார் தொடர்ந்து நினைக்கப்படுவார் போற்றப்படுவார் அவரது சமூகத்தில் கிடைச்சது நாத்திகம் இல்ல பகுத்தறிவு அதனாலதான் நானே சொன்னாலும் உன் புத்திக்கு சரிவு பற்றதை எத்துக்கோ இல்லைன்னா விட்டுடுன்னு சொன்னார் தந்தை பெரியார் ஒரு நம்பிக்கைய கண்டிப்பா எத்துக்க சொல்லி எல்லாத்தையும் கேள்வி கேட்க சொன்னார் எல்லாத்துக்கும் விடையை கண்டுபிடிக்கணும் எதையும் லாஜிக்கா அணுகணும் இந்த அறிவியல் சிந்தனையை தான் பரப்பினார் அறிவியல் மனப்பான்மையைத்தான் அவர் விதைச்சார் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அத்தனை அறிவியல் மாற்றங்களையும் இனி வரும் உலகம்னு தொலைநோக்கு பார்வையோடு சொன்ன சிந்தனையாளர் தந்தை பெரியார் பகுத்தறிவும் அறிவிகளும் ஒரே நெருக்கோட்டில் இருக்கும் அறிவின் கூர்மைதான் பகுத்தறிவுன்னு எடுத்து சொன்னதுனால தான் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் அவரை பற்றி அவர் வளர்ந்து இத்தனை ஆண்டுகள் கழிச்சும் விவாதிக்குது கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் புத்தகம் வெளியிடுது சுயமரியாதை இயக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடர்ந்தாலும் சுயமரியாதை சிந்தனையானது பெரியாருக்கு இளமை காலத்திலே வந்துடுச்சு அவர் அப்போவே அப்படித்தான் அவருடைய லைஃப் ஹிஸ்டரியை கொஞ்சம் பார்த்தா இருக்கக்கூடிய புரட்சிகள் புரியும் ஆதிக்க சாதியினர் வீட்டில் தண்ணீர் குடித்ததுனால அவமானப்பட்டதும் தாழ்ந்தப்பட்டவர் வீட்டில் தண்ணீர் குடித்ததுனால சொந்த வீட்டில் அவமானப்பட்டதும் சின்ன வயசுலேயே மனசில் இருக்கிற தாக்கத்தை ஏற்படுத்துச்சு பெரியாருடைய தங்கை மகள் அம்மாயிக்கு பத்து வயசு தான் பதிமூணு வயசு மையம் கூட திருமணம் வாங்கி மனமான அறுபது நாளிலே மணமகன் இறந்து விட்டார் மறுபணத்துக்கு என் குடும்பத்தில் எல்லோரும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள் அதையெல்லாம் மீறி அந்த பெண்ணுக்கு இரண்டாவது திருமணம் நடத்தி வச்சார் மாற்று சமூகத்தினருடைய காதல் திருமணங்களை ஊரார் எதிர்ப்பை மீறி நடத்தி வச்சார் திருக்கிழக்கு வைக்கப்பட்ட சாதி பெயர்களை நீக்கினார்கள் நகராட்சி பள்ளிகளில் தீண்டப்படாத வகுப்பு குழந்தைகளை சேரவும் படிக்க வழிகண்டார் இந்திய விடுதலை போராட்ட இயக்கத்தை சேர்ந்த பெரியார் அப்பவும் சீர்திருத்த கருத்துக்களை பரப்புவதைப்பா இருந்தார் சேரன் மாதவி குருகுலத்தில் எல்லாருக்கும் சமமான உணவு தரப்படணும் வைக்கத்தில் எல்லாரையும் கோயில் தெருவில் செல்ல அனுமதிக்கணும்னு போராடினார் இடஒதுக்கீடு உரிமைக்காக காங்கிரஸ் மாநாடுகளில் தீர்மானம் கொண்டு வந்தார் அந்த தீர்மானங்கள் எல்லாம் தோற்கடிக்கப்பட்டுச்சு அங்கேயும் உயர் ஆதிக்கம் இருக்கிறத பார்த்து அரசியல் விடுதலை மட்டும் போதாது சமூக விடுதலையே தேவைன்னு அதிலிருந்து அவர் வெளியேறினார் அப்படி தான் இன்னைக்கு நாம விழா எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய சுயமுறையாக இயக்கம் சமூக நீதி அதே போல பெண்களுக்கு சொத்து பொது இடங்களில் பட்டியலில் தடை இருக்கக்கூடாது நில உரிமை கைம்பெரும் வருமானம் தமிழுக்கு முக்கியத்துவம் சமஸ்கிருத ஆதிக்கு எதிர்ப்பு இந்திய திணிப்புக்கு எதிர்ப்பு ஆகியவைதான் சுயமல இயக்கத்துள்ள அடிப்படை கொள்கைகள் இந்த கொள்கைகளுக்காக பெரியார் அலைந்த அலைச்சல் நினைச்சே பார்க்க முடியாது யாரும் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு மட்டும் ஒரே நல்ல பதினேழு சிற்றூர்களில் பெரியார் பேசியிருக்கிறார் பதினாறு ரெண்டு ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டு மட்டும் பத்தொன்பது கூட்டங்களில் பெரியார் பேசியிருக்கிறார் எண்பத்தி ரெண்டு வயசில் பேசியிருக்கிறார் தொண்ணூத்தி அஞ்சு வயசுலேயும் தொண்ணூத்தி எட்டு நாட்கள் அமைஞ்சிருக்கார் தந்தை பெரியார் இவ்வளவு உழைப்பு எதற்காக நம்ம மண்ணில் வாழ்கிற மனிதர்களை மானமும் அறிவும் அறிமுகம் சுயமரியாதை மிக்க மக்களாகத்தான் அவர் ஓயாமல் பிழைச்சார் உலகத்தில் எந்த சீர்திருத்த தேக்கத்துக்கும் இல்லாத பெருமையும் பெரியார் இயக்கத்துக்கு உண்டு பெரியாரின் இந்த சாதனைகள் எல்லாம் ஆயுதம் தாங்காத புரட்சிகள் ரத்தம் சித்தாத புரட்சிகள் அவருடைய சீர்திருத்த கொள்கைகள் எல்லாம் சட்டங்களாக பார்த்த பெருமை பெரியாருக்கே உண்டானது இது உலகத்துல எந்த சீர்திருத்த தேக்கத்துக்கும் கிடைக்காத புகழ் உலகம் எத்தனையோ சிந்தனையாளர்களை சீர்திருவாதை பார்த்து இருக்கிறது எத்தனையோ புரட்சிகரமான சிந்தனைகளை அவங்க பேசியிருக்கிறார் ஆனால் அந்த சிந்தனைகளை செயல்படியமாக்குற ஆட்சியாளர்கள் இருக்க மாட்டாங்க நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஒரு சீர்திருத்த இயக்கம் அரசியல் இயக்கமாக எழுச்சி பெற்று வெகுஜன மக்களை கன்வின்ஸ் பண்ணி அவங்களோட ஆதரவை வாக்குகளாக பெற்று சீர்திருத்த கருத்துக்களை நடைமுறைப்படுத்தி அவற்றை சட்டமாக அந்த சமுதாயத்தை மேம்படைய வச்சிருக்கு சமூக நிதி கொள்கையை தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியா முழுமைக்கான இந்திய அரசியல் சட்டத்தில் கம்பல் வச்சவர் தமிழ்நாடுன்னு பெயர் சூட்ட போராடினார் தந்தை பெரியார் ஆட்சி அதிகாரத்தை அடைஞ்சு அதை செஞ்சு காட்டினார் அறிஞர் அண்ணா முத்தமிழ்நீதி கலைஞர் அனைத்து சாதிகளும் அர்ச்சகர் ஆகலாம்னு சட்டம் கொண்டு வந்தார் பெண்களுக்கு சொத்துல சம உரிமை வேண்டும் என்று பெரியார் தீர்மானம் போட்டார் அதை சட்டமாக்கினவர் முதலமைச்சராக இருந்த கலைஞர் அனைவருக்கும் கல்வி அனைவருக்கும் வேலை அனைவருக்கும் அதிகாரம் வேண்டும் என்று பெரியார் சொன்னார் அதை சட்டமாக்கி நிறைவேற்றி தந்தது திராவிட இயக்கத்துடைய ஆட்சி இது எல்லாத்தையும் விட நான் பெருமையோடு சொன்னேன் சாதியை கிடப்பதற்காக இந்தியாவில் எந்த மாநிலமும் செய்யாத முன்னெடுப்பாக அண்ணா அவர்கள் சுயமரியாதை திருமண சட்டத்தையும் தலைவர் கலைஞர் அவர்கள் சமத்துவ திட்டத்தையும் தந்தை பெரியாரின் எண்ணங்களுக்கு செயல்படிவும் கொடுத்திருக்கிறோம் பெரியாரால் கண்டிப்பற்றவர்கள் வேலை வாய்ப்பு பெற்றவர்கள் அதிகாரம் பொருந்திய பதவிக்கு வந்தவர்கள் குறிப்பாக பெண்ணிடம் அடைந்த வளர்ச்சி ஒடுக்கப்பட்ட மக்கள் அடைந்த உயர்வுகள் அனைத்தையும் இன்றைக்கி நம்ம முன்னால் படிக்க படிக்கக்கூடாதுன்னு கல்வி மறுக்கப்பட்டவங்க எல்லா கல்வி நிலையங்களையும் உலகத்துக்கு வந்து நிற்கிறாங்க இப்போ அதேபோல் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது தடுக்கப்பட்ட பெண்கள் இன்று உலகத்தையே வளம் வராங்க உலகத்தை தாண்டி விண்விலத்தை உலகத்தை தாண்டி வராங்க கோயிலுக்குள்ள கால் வைக்கக்கூடாதுன்னு தடுக்கப்பட்டவங்களுடைய கலங்கள் எல்லாம் இந்த கருவலையில் வழிபாட்ட இந்த அரியல பயணத்தில் பார்த்தது ஒடுக்கப்பட்ட இருந்து முன்னேறி வந்து ஏராளமான பேர் இங்கே நல்ல பொசிஷன் இருக்காங்க தமிழ்நாடு எல்லாத்திலையும் முன்னேறி வருது கல்வியில் பொருளாதாரத்தில் தொழில் வளர்ச்சியில் வாழ்க்கை தரத்தில் உள்கட்டண வசதியில் முன்னேறி இருக்கோம் உழைப்பின் சாதனை உற்பத்தி சாதனையா மாறியிருக்கு பற்றின சாவி இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு வளமான தமிழ்நாடா வளர்ந்து வரோம் மற்ற மாநிலங்கள் வியந்து பார்க்கக்கூடிய மாநிலமாக இருக்கிறோம் இதுதான் திராவிட இயக்கத்துடைய சாதனை பெரியார் கண்ட வளர்ச்சியை நாங்கள் தமிழ்நாட்டில் செயல்படுத்தி காட்டி வருகிறோம் பெரியாருக்கே இந்த ஆட்சி சொன்னார் பேரதிகர் அண்ணா அவர்கள் தமிழர் தந்தை பெரியார் மறைந்த போது அரசு மரியாதைக்கு ஆணை பிறப்பித்தார் தமிழர் தலைவர் கலைஞர் பெரியார் பிறந்த நாளை சமூக நிதி நாளாக அறிவித்து செப்டம்பர் பதினேழு தமிழ்நாட்டையே உறுதிமொழி எடுக்க வச்சிருக்கு நம்ம திராவிட மாநில அரசு அதுக்காக பெரியார் கண்ட கடவுள் எல்லாத்தையும் நாம நிறைவேற்றிட்டோம்னு சொல்ல மாட்டேன் இந்த நூற்றாண்டுகளில் ஒரு சமூகமாக நாம் அடைந்திருக்கக்கூடிய வளர்ச்சி என்பது ஒரு குழந்தை நடைப்பயிற்சி மேற்கொண்டிருக்கிறது நடைப்பயணம் நெடியது நாம் செல்ல வேண்டிய தூரம் இன்னும் இருக்குது இந்த பயணத்தில் ஏற்படக்கூடிய தேக்கங்களை தேவையற்ற இடைஞ்சல்களை பழைய குளறுபடிகளை நாம் ஒதுக்கணும் போலி பெருமைகளில் சிக்கி மறுபடியும் பின்னோக்கி போயிடக்கூடாது நம்மை பின்னோக்கி எடுக்க அத்தனை விதமான தந்திரங்களையும் மேற்கொள்வாங்க கொஞ்சம் ஏமாந்தாலும் நம்முடைய அத்தனை உழைப்பும் கேள்விக்குறியாகிடும் சா சாதி வேறுபாடுகளையும் ஏற்றத்தாழ்வுகளையும் முச்சிதமாக விளக்குகிற பயணத்தோட பல்வேறு படிநிலைகளை நாம் படிப்படியாக தாண்டி வரணும் அதுக்காகத்தான் இந்த நிகழ்ச்சி இதுக்கான முயற்சிகளில் திராவிட முன்னேற்ற கழகமும் நம்ம திராவிட மாடல் அரசும் தொடர்ந்து பயணிக்குது நூறு ஆண்டுகளுக்கு முன்னே சுயமராத இயக்கம் எந்த நோக்கத்துக்காக தொடங்கப்பட்டுச்சோ அந்த நோக்கம் படிப்படியாக நிறைவேறி வருது பிறந்த நாடு பேசும் மொழி வாழும் சூழ்நிலை இதுக்கெல்லாம் கட்டுப்பட்டு அறிவுரை சொன்னவங்க மத்தியில் இதுக்கெல்லாம் வெளியேறுன்னு அறிவுரை சொன்னவர் பெரியார் திருவள்ளுவர் திருக்குறளை தமிழ் எழுதினாலும் அது உலக பொதுமறையாக இருக்கிறது போல பெரியார் சிந்தனைகளை உலகம் முழுக்க கொண்டு போகணும் தேவையானவை உலக சமுதாயம் ஏற்றுக்கொள்ளத்தக்கவை உலகமே கூட்டுற மையமாகணும் என்று சொன்னார் தந்தை பெரியார் பற்று தவிர எந்த பற்றும் தேவைகள் என்று சொன்னார் பெரியார் நிறபேதம் இல்லை ரத்த பேதம் இல்லை பால் பேதம் இல்லை பெரியார் சொன்னதுதான் தான் இன்னைக்கு உலகம் ஒப்புக்கொண்ட உண்மைகள் அந்த வகையில் பெரியாரின் சிந்தனைகள் உலகம் முழுக்க பரவணும் இங்கே நிலவுகிற அனைத்து விதமான ஒடுக்குமுறைகளையும் கலையணும் சமூக உரிமைகள் முதல் தனி மனித உரிமைகள் வர அனைத்தும் நிலைநாட்டப்படணும் ஒவ்வொரு பிரிவினரோட உரிமையும் இடஒதுக்கீடு என்ற உரிமை மூலமாக நிலைநாட்டியிருக்கும் அதுபோன்ற இடஒதுக்கீட்டு கொள்கைய எல்லா நாடுகளும் ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்கு வழங்கணும் சமூக உரிமையில் அக்கறை கொண்ட அமைப்புகள் முன்னெடுக்கணும் அஃபேர்மேட்டில் ஆக்சன்னு சில நாடுகளில் இப்போவே இருக்கு கேம்பஸ் டைவர்சிட்டி ஸ்டூடெண்ட் டைவர்சிட்டின்னு பல முன்னணி கல்லூரி பல்கலைக்கழகங்களையும் இருக்குது பல்வேறு உலக மொழிகளில் பெரியாரின் கருத்துக்களை தமிழ்நாடு அரசு மொழிபெயர்த்து வெளியிட்டு வருது இன்றைக்கு கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் வெளியிட்டு இருப்பது போல மற்ற பல்கலைக்கழகங்களும் வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் சுயமரியாதை உணர்ச்சி தான் உலக மக்களையே ஒரு குடும்ப சகோதரனாக மாற்றும் அப்போதுதான் இந்த இயக்கத்தின் உண்மை சக்தியும் பெருமையும் வெளிப்படும் பெரியார் சொன்னார் பெரியாரின் சுயமரியாதை பொருளையை பெற்றெடுக்க இதுபோன்ற கருத்தரங்கங்கள் விடுவோம் தமிழ்நாடு முதலமைச்சராக எத்தனையோ வெளிநாடுகளுக்கு நான் சென்றிருக்கிறேன் அங்கே நடைபெறக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டிருக்கிறேன் ஆனால் இந்த நிகழ்ச்சி என்னை உணர்ந்து

எல்லோருக்கும் எல்லாம் செஞ்சு பெருமைப்படுத்தியிருக்கும் எல்லாருக்கும் என்னுடைய மனமான் நன்றி என் மீண்டும் தெரிவிச்சுக்கிறேன் பெரியார் உலக உலகம் மாநிலத்தன்மையை மதிப்பதாக மாறட்டும் நன்றி வணக்கம்